சொல்லு ஆவுடை.
ஐயா, நானும் என்ன சேர்ந்தவங்களும் துர்காவை ஒழிச்சு கட்ட எல்லா முயற்சியும் பண்ணிட்டோம். எங்களால அவளை ஒன்னும் பண்ண முடியல. எப்படியாவது தப்பிச்சிடுறா. கடைசி நொடியில யாராவது ஒருத்தர் அவளை காப்பாத்திடுறாங்க. அவளை சாகடிக்கணும். ஆனா எப்படின்னு தான் தெரியல.
காலன் ஒரு மகா மாந்திரிகன் இருக்கிறப்போ அவனோட புத்திமதிய கேட்காம உன் போக்குல போறதுன்னு நீ முடிவு பண்ணிட்டு போனா அப்படித்தான் நடக்கும். நீ கனவுக்கு பலன் கேட்டு வந்த அவளாலத்தான் உனக்கு சாவுன்னு நான் சொல்லவோ அவளை கொல்ல நீயே முடிவு பண்ணி களத்துல இறங்கிட்ட. அவளை உன் முயற்சியில நீ தோத்து போய் மறுபடியும் என்ன தேடி வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அது மட்டும் இல்லாவுடை, உன் தொழில் எதிரிகளை அழிக்கிற மாதிரி துர்காவை அழிக்கிறது ஒன்னும் அவ்வளவு சுலபம் கிடையாது. ஏன்னா அவளுக்கு மாசாணி அம்மனோட அருள் இருக்கு. அது மட்டும் இல்ல, கௌரியோட கண் பார்வையில இருக்கிறவ. கண் பார்வைனா எப்படி? ஆள் எதிரில் இருக்கணுங்கிற அவசியம் இல்ல. துர்கா எங்க இருந்தாலும் அவளுக்கு ஒண்ணுன்னா கௌரிக்கு காட்டி கொடுத்துடும். அவளை மீறி துர்காவை உன்னால ஒன்னும் பண்ண முடியாது. ஞாபகம் வச்சுக்கோ.
உங்க வழிகாட்டுதல் இல்லாம என்னால ஒண்ணுமே செய்ய முடியாதுன்னு முன்னாடியே சொல்லியிருந்தா நான் எதுக்கு தனியா ஆவர்த்தனம் பண்ண போறேன்?
<laughs> பட்டாதான் புத்தி வரும்னு சொல்லுவாங்க. நான் அப்பவே சொல்லியிருந்தா உன்னோட வலிமை என்ன, என்னோட வலிமை என்னன்னு உனக்கு புரிஞ்சிருக்காதுல்ல. ஒருத்த ஒரு விஷயத்த சொல்லவும் செய்யவும் அதுக்குன்னு ஒரு நேரங்காலம் இருக்கு.
இப்ப புரிஞ்சிருச்சு. எனக்கு துர்கா சாகணும். அப்பதான் எனக்கு நிம்மதியா தூக்கம் வரும். அவளை மருமகளா கொண்டு வந்து என் தலைவிதிய நானே எழுதுற மாதிரி ஆயிடுச்சு. ஐயா, நீங்க என்ன செய்வீங்களோ ஏது செய்வீங்களோ எனக்கு தெரியாது. எத்தனை லட்சம் செலவானாலும் பரவாயில்ல, ஆனா எனக்கு அவ சாகணும்.
அப்படி வா வழிக்கு. இன்னைக்கு அவளுக்கு சாந்தி முகூர்த்தம்னு சொன்னல, அவ கன்னித்தன்மையை இழந்தா சிவமும் சக்தியும் சேர்ந்த சிவசக்தியா உருவெடுத்துடுவா. அதுக்கப்புறம் அவளை அழிக்கிறது நடக்காத காரியம். ஏன் அவளை சாந்தி முகூர்த்தத்துக்கு ஜோசியர் ராத்திரி 12 மணிக்கு தானே நேரம் குறிச்சு கொடுத்திருக்காரு. அந்த நேரத்துல அவளுக்கு சாந்தி முகூர்த்தம் நடக்க கூடாது. ஏன்னா அவ உயிரை பறிக்க அதுதான் சரியான நேரம். இத விட்டுட்டோனா அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவ பக்ஷி உங்களை தட்டி தூக்கிடும்.
ஐயா, பிரச்சனை தான் சொல்றீங்க, தீர்வு சொல்ல மாட்டேங்கிறீங்களே.
சொல்ற ஆவுடை, சொல்ற.